எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மங்களம் காக்கும் தாயானவளா, மாங்கல்யம் காக்கும் சிவசக்தியா, குங்குமம் காக்கும் மந்திரினியா, குணநலம் காக்கக்கூடிய ஜோதியா, அம்மனின் சக்தி பீட வரிசையில குடந்தை கும்பகேஸ்வரர் கோவில்ல கோவில் கொண்டிருக்கிற மங்களாம்பிகையை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கும்பகோணம் நகரோட மைய பகுதியில ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. கும்பகோணத்துக்கு பெயர் பெற்று கொடுக்கிறது இந்த ஆலயம்தான். முப்பதாயிரத்துக்கும் இருநூறு சதுர அடி பரப்புல பறந்து விரிஞ்சிருக்கிற இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுல சிறந்து விளங்கக்கூடியது. இந்த தலத்துல ஆதி கும்பேஸ்வரர் சுயம்பு வடிவமா காட்சி தராரு. இவர்தான் உலகத்து உயிர்கள் தோன்றதுக்கு காரணமா கருதப்படுறவர். அதனால கும்பகோணம் ஆலயங்களை தரிசனம் செய்ய செல்றப்ப இந்த ஆலயத்துக்கு கூடுதல் நேரம் ஒதுக்குறது தனி சிறப்பு. ஏன்னா இந்த தலத்துல இருக்கிற ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு மூர்த்தமும் தனித்தனி சிறப்புகளை கொண்டது, நிகரற்ற பலன்களை தரக்கூடியதாகவும் விளங்குது. அதனால ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துல எந்த அளவு நேரத்தை செலவிட்டு வழிபடுறாங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அந்த வகையில குறிப்பா இந்த தலத்துல இருக்கிற அம்பிகை மிகுந்த சக்தி வாய்ந்தவளா சொல்லப்படுறா. மங்களாம்பிகைன்னு சொல்லப்படுற இந்த அம்பிகைக்கு மங்கள நாயகி, மந்திர பீடேஸ்வரி, வளர்மங்கை, மந்திர பீட நலத்தாள்னு பல்வேறு பெயர்கள் அமைஞ்சிருக்குது. மங்களாம்பிகை சக்தி பீடங்களை இருக்கிற அம்பிகைகள்ல தனித்துவம் வாய்ந்தவளா இருக்கிறா, முதன்மையானவளாவும் இருக்கிறா. திருச்செங்கோடு தலத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தன்னோட உடலோட பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரரா ஆனார். அது போலதான் கும்பகோணத்துல இருக்கிற இந்த தலத்துல சிவபெருமான் தன்னுடைய முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளையும் அம்பாளுக்கு வழங்கி இருக்கிறார். ஏற்கனவே மங்களாம்பிகைக்கு தனக்குரிய முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளோட வீற்றிருக்கிறார். சிவபெருமான் கொடுத்த முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளையும் சேர்த்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மந்திர சக்திகளோட அதிபதியா இந்த தலத்துல இருக்கிறார். தமிழகத்துல வேறு எந்த ஆலயங்களுமே அம்பாள் இந்த அளவுக்கு மந்திர சக்திகளோட கிடையாதுங்கிறது குறிப்பிடக்கூடிய விஷயம். அனைத்து மந்திர சக்திகளையும் கொண்டு இருக்கிறதால மங்களாம்பிகைக்கு மந்திர பீடேஸ்வரிங்கிற பேரும் இருக்குது. அம்பாளோட உடல் பாகம், கால் பாதம், நகம் முதல் தலை உச்சி முடி வர ஐம்பத்தி ஒரு சக்தி வடிவ பாகங்களா காட்சியளிக்கிறா. மற்ற தலங்கள்ல அம்பால ஒரே ஒரு சக்தி உடலா மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா கும்பகோணத்துல மங்களாம்பிகையை ஐம்பத்தி ஒரு சக்தி வடிவங்களா பார்க்க முடியும். இதனாலதான் சக்தி பீடங்கள்ல எல்லாம் தலைமை பீடமா மங்களாம்பிகை பீடம் திகழுது. தன்னை வழிபடுற பக்தர்களுக்கும் அனைத்து வகை மங்களத்தையும் மங்களாம்பிகை தர்றாங்கிறது ஐதீகம். தன்னை வணங்குறவங்களோட நோய்களை தீர்க்கிறதால மங்களாம்பிகைக்கு நோயறுக்கு பரன்னு பேரு உண்டு. அதே மாதிரிதான் தன் திருவடிகளை அடையிறவங்களுக்கு மந்திர பீடத்துல இருந்து அருள்றதால மங்களாம்பிகைக்கு மந்திரப்பீட நலத்தாங்கிற பேரு இருக்குது. திருஞான சம்பந்தர் தன்னோட பாடல்கள்ல மங்களாம்பிகையை வளர்மங்கைன்னு குறிப்பிடுறாரு. அதனால மங்களாம்பிகையை மனதார நினைச்சாலே வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுங்கிறது தான் ஐதீகம். மங்களாம்பிகையை அலங்கார காட்சியை எவ்வளவு பார்த்தாலும் சலிப்பே வராது. மஞ்சள் பட்டு உடுத்தி முகத்துல மஞ்சள் பூசி குங்கும திலகமிட்டு அவ அருள் பாலிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். திருமணம் கைகூட விரும்புறவங்க, குழந்தை பாக்கிய பெற விரும்புறவங்க மங்களாம்பிகைக்கு செம்பருத்தி பூ கொடுத்து வழிபட்டா பலன் நிச்சயம் கிடைக்குன்னு சொல்றாங்க. புதிதா தொழில் தொடங்குறவங்க, கல்வியில மேன்மை பெற நினைக்கிறவங்க, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மங்களாம்பிகை சரணடைஞ்சா நிச்சயம் நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. வருஷந்தோறுமே ஆவணி மாசங்கள்ல மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மங்களாம்பிகைக்கு புஷ்ப அபிஷேகம் நடத்தப்படுறது சிறப்பு. ரோஜா, அரளி, மல்லிகை, மறிக்கொழுந்து, செண்பகப்பூ, தாளம்பூ, செவ்வந்தி, விருச்சி பூன்னு பல்வேறு வகையான மலர்களை கூட கூடையா கொண்டு சென்று மங்களாம்பிகைக்கு சமர்ப்பிப்பாங்க. இந்த புஷ்ப அபிஷேக பூஜையில ஏராளமான பெண்கள் கலந்து கொள்றாங்க. அன்றைய தினம் மங்களாம்பிகை வழிபட்டா நல்ல கணவர் கிடைப்பாங்கிறதா ஐதீகம். திருமணம் ஆன பெண்கள் மங்களாம்பிகைக்கு நடக்கிற புஷ்ப அபிஷேகத்தை கண்டு வழிபட்டா கணவரோட அன்பை அளவுக்கு அதிகமா பெற முடியும்னு நம்பிக்கையாவும் இருக்குது. இது மட்டும் இல்ல, மங்களாம்பிகைய மனம் குளிர வழிபட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பல்வேறு நூல்களும் பலவாற விவரித்து சொல்றாங்க. மாலை நேரங்கள்ல மங்களாம்பிகையை வணங்கினா எல்லா பலன்களையும் பெற முடியும். பூதம், பிரேதம், பைபாசம் முதலான உபாதைகள் இருந்தும் நீங்களான்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளை ஒரே ஒரு தடவை தரிசிச்சு வணங்கினா எல்லா வகையான தோஷங்களும் நீங்கும், எல்லா நன்மைகளும் உண்டாகும்னு சொல்லப்படுது. மங்களாம்பிகையை தரிசிச்சு மாத்திரத்திலேயே எல்லா வகையான நோய்களும் நீங்கும்னு அவளுக்கு ருக்விய பேதினின் பேரும் உண்டு. அதே மாதிரி பக்தர்களுக்கு வேண்டுகோளை பூர்த்தி செய்யக்கூடியவளா அவங்க கேட்கக்கூடிய பொருட்களை அளிக்கிறதால அம்மைக்கு சர்வ சிதப்ராங்கிற பேரும் உண்டு. ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சா நினைச்சது எல்லாம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல நூத்தி எட்டு செம்பருத்தி பூக்களை தொடுத்து மாலையாக்கி ஸ்ரீ மங்களாம்பிகைக்கு கைக்கு ஒரே ஒரு தடவை அணிவிச்சா போதும், அவங்க குடும்பம் வாழையடி வாழையா விருத்தி ஆகும்னு சொல்றாங்க. செம்பருத்தி பூனால கிரீடம் செஞ்சு ஒரு தடவை வெள்ளிக்கிழமைகள்ல அர்ப்பணிச்சா அவங்க குபேரனுக்கு சமமான செல்வம் பெறாங்கன்னு நம்பப்படுது. தெய்வீக குணங்களையும் அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. மஞ்சள் குங்குமத்தால மங்களாம்பிகையோட பாதங்களோட நுனியில கொஞ்சம் கொஞ்சமா தனித்தனியா யாக சகஸ்ர நாமத்தையோ அஷ்டோத்திரத்தையோ அச்சரிச்சா போதும், மனதுல நினைச்சது எல்லாம் கிடைக்குன்னு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமைகளை செய்ய முடியலனாலும் மற்ற நாட்களையாவது இதை செய்யலாம், பலன் நிச்சயமா உண்டுன்னு சொல்றாங்க. பால் குடங்கள்ல மங்களாம்பிகையை ஆவாகனம் செஞ்சு பூஜித்து காவடியா எடுத்து வந்து அபிஷேகம் செய்யறவங்க பரம சிவனாவே ஆயிடுறாங்க.
பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி, ஜனன காலத்துல செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து எந்த ராசியில இருந்தாலும் தொல்லைதான். ஆண் ஜாதகக்காரங்க தடைகளை பல கடக்க வேண்டி வரும். பெண் ஜாதகக்காரங்களோ பெரும்பாடு பட வேண்டியிருக்கும். பெண் ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் ஒண்ணு கூடி எந்த ராசியில இருந்தாலும் அது கடுமையான மாங்கல்ய தோஷம் தான் கருதப்படுது. வாழ்க்கையில அவங்க கடுமையான கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு ஜோதிடர்களும் பயங்காட்டுறாங்க. ஆனா மங்களாம்பிகையை சரணடைஞ்சிட்டா அந்த பயம் தேவையே இல்லை. செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதால ஏற்படும் தோஷத்திலிருந்து நீங்க மங்களாம்பிகைக்கு செம்பருத்தி மாலை சூட்டலாம். இதனால வம்ச விருத்தி ஏற்படும். அதனால கும்பகோணத்துக்கு போற பெண்கள் மறக்காம ஏதாவது பூக்கள் வாங்கி மங்களாம்பிகைக்கு சூட செஞ்சு வழிபட்டா தோஷங்கள் அனைத்தும் நீங்க போகும்னு சொல்றாங்க. கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில நான்கு கரங்களோட மங்களாம்பிகை காட்சியளிக்கிறார். வலது மேல்கரத்துல அமுத கலசத்தை ஏந்தி இருக்கிறா. இடது மேல்கரத்துல அச்சய மாலை வச்சிருக்கிறா. வலது கீழ்கரம் அபயகரமாகவும் இடது கீழ்கரம் ஊர்வ அஸ்தமாகவும் அமைஞ்சிருக்குது. இதன் மூலமா மங்களாம்பிகை சர்வசக்தி படைத்தவங்கிறத அந்த தோற்றமே பிரதிபலிக்குது. ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துல கும்பேஸ்வரரை தனித்து வலம் வர முடியாது, மங்களாம்பிகையை சேர்த்து தான் வலம் வர முடியும். அதுக்கேத்த மாதிரி தான் ஆலய பிரகாரம் அமைப்பு அமைஞ்சிருக்குது. இதன் மூலமா ஈசனுக்கு நிகரான ஆற்றலோட இந்த தளத்துல அம்பிகையும் அருள்பாலிச்சுட்டு வராங்கிறத உணர முடியும். இப்படி சிறப்பு மிக்க இந்த மகா வித்வான் மீனாட்சி சுந்தர பிள்ளை தெளிவுபட அவர் சொல்லியிருக்கிறார். அவர் மங்களாம்பிகை மீது பிள்ளைத்தமிழ் இலக்கியமும் பாடியிருக்கிறார். அதுல மங்களாம்பிகை ஒரு தடவை பார்த்து தரிசிச்சா போதும், பிறவி கடல்ல மூழ்கி தினம் தினம் படுற துயரத்துல இருந்து விடுதலை பெற முடியும்னு சொல்றாங்க. மங்களாம்பிகைக்கு உரிய முறையில பூஜை செஞ்சு வழிபட்டாவே மனம் பேரானந்தம் கொண்டு கடல் அலைகள் மாதிரி ஆர்ப்பரிக்குன்னு சொல்றாங்க. மங்களாம்பிகை சரணடைஞ்சு ஆவாள் புகழ் பாடினாவே அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்கிறது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தன்னோட பாடலையும் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி மங்களாம்பிகை சிறப்பு சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பான குடும்பம், அழகான கணவர் வேண்டும்னு விரும்புற பெண்கள் அவசியமா இந்த மங்களாம்பிகையை அருள் பெற வேண்டியது நிச்சயம். மங்களாம்பிகை சன்னதி முன்னாடி அமர்ந்து தியானம் செஞ்சா மிகப்பெரிய மாற்றம் மனதுல ஏற்படும்னு அனுபவசாலிகள் பலரும் அசைக்க முடியாத நம்பிக்கை சொல்றாங்க. இந்த கோவிலோட தல வரலாறுன்னு பாக்குறப்ப முன்னொரு காலத்துல உலகம் தண்ணீரால அழிய இருந்தது. அப்போ பிரம்மதேவர் சிவபெருமானிடம் தான் படைப்பு தொழிலை எங்கிருந்து தொடங்குறதுன்னு கேட்கிறார். சிவபெருமான் பிரம்மதேவரிடம் புண்ணிய தலங்கள்ல இருந்து மணலை சேகரிச்சு அமுதத்தோட சேர்த்து மாய கும்பத்தை செய்யணும்னு சொல்றார். பின்னாடி கும்பத்துல அமுதத்தை நிரப்பி படைப்பு கலனை அதனுள்ள வச்சு நீரில மிதக்க விடுன்னு சொல்றாரு. அதன்படியே பிரம்மதேவரும் கும்பத்தை செஞ்சு வெள்ளத்துல மிதக்க விடுறார். கும்பம் ஒரு இடத்துல தங்கியதும் சிவபெருமான் அதன் மீது பானத்தை ஏறார். அப்போ கும்பம் செதஞ்சி அதிலிருந்து அமுதம் அனைத்து பகுதியிலும் பரவுனுச்சான். வெண்மணலோட கலந்த அமுதம் ஒரு லிங்கமா உருவானது. அந்த லிங்கம் தான் கும்பேஸ்வரர்னு அழைக்கப்படுது.
அந்த கும்பத்தை அலங்கரிச்ச மாவிள, தர்ப்ப, உரி, வில்வம், தேங்காய் மாதிரி பொருட்கள் காற்றால சிதைக்கப்பட்டு அது விழுந்த இடங்கள்ல தனித்தனி லிங்கமா தோன்றுனுச்சு. அதுதான் தற்போது தனி கோவிலாவும் விளங்குதுன்னு சொல்றாங்க. கும்பேஸ்வரர் கோவில்ல ஆவணி ஞாயிறு தினத்தன்னைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். மலையாள ஆண்டோட தொடக்க மாதமா ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. சூரியனோட நிலையை பொறுத்து அந்த ஆண்டோட தட்பவெப்ப நிலை அமையுங்கிறதால சூரிய பகவானை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமா ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளை விரதம் இருக்கிற முறையும் கடைபிடிக்கப்படுது. பயிர்களை அழிக்கக்கூடிய எலி மாதிரி பிராணிகளிடம் இருந்து பாதுகாக்க நாகராஜாவுக்கும் இங்கு வழிபாடு நடைபெறுது. உலகை மீண்டும் படைக்க கும்பேஸ்வரர் தோன்றியதால இந்த தலத்துல ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள சிறப்பு ஆராதனைகள் வழிபாடுகள் நடைபெறும். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.